ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, இரவு தூங்கும் போது வந்து நாம் சொல்ல வேண்டிய வராகி மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசாட நவராத்திரியானது வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஜூன் 26ஆம் தேதி துவங்கிய இந்த ஆசாட நவராத்திரி ஜூலை 4ஆம் தேதி வரை 9 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறதுனே சொல்லலாம். இந்த 9 நாள்லையும் பார்த்தீங்கன்னா எவர் ஒருவர் மனதார வந்து வாராகியை வந்து நினைச்சு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் நிலையாக தங்கும்னு சொல்லலாம். வறுமை நீங்கி எதிரி தொல்லை நீங்கும், கை நிறைய பணம் வரும், மன நிம்மதி வந்து கிடைக்கும், எதிரிகளால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது, கண் திருஷ்டியால் பிரச்சனை வராது. ஆகவே வந்து இந்த 9 நாட்களில் உங்களால் முடிந்தவரை வாராகியை வந்து மனதார நினைச்சு கொண்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இந்த வாராகி நவராத்திரியில் பார்த்தீங்கன்னா இரவு தூங்க செல்றதுக்கு முன்பு வந்து இந்த வார்த்தையை 8 முறை சொல்லிட்டு உங்கள் கஷ்டம் விடியும் பொழுதுல சரியாகணும் அப்படின்னு சொல்லியும் பிரார்த்தனை வைத்து பாருங்க. நீங்கள் நம்ப முடியாத அதிசயம் 9 நாட்களுக்குள்ள வந்து நடக்கும். இப்படியா இல்லையா 6:30 மணிக்கு மேலாக வந்து பார்த்தீங்கன்னா மாலையில் பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு வராகியை வந்து நினைச்சு இந்த வார்த்தையை சொல்லலாம். வாராகி உங்களோடு வந்து துணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நல்லதை வந்து வாராகி தாய் வந்து உங்களுக்கு கனவுல வந்து சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. வாராகிய கனவிலாவது தரிசனம் செய்யணும்னு சொல்லி நினைக்கிறவங்க தொடர்ந்து வந்து நீங்கள் இந்த 9 நாட்களில் வந்து இந்த வாராகி நவராத்திரியில் இந்த வார்த்தையை வந்து 8 முறை சொல்ல தவறாதீர்கள். அது என்ன வார்த்தைன்னு சொல்லி பார்க்கலாம். கஷ்டமான வார்த்தையெல்லாம் கிடையாதுங்க. வாராகி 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 அவையுடைய நாமத்தை தான் வந்து நாம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி 8 முறை சொல்ல போகிறோம். வாராகியின் பெயரை வந்து 8 முறை சொல்லும் போது தான் ஒரு பவர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை சொல்லி அனுபவிச்சா தான் புரியும். சொல்லி பாருங்களேன், இந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய மகிமை என்ன என்பது வந்து உங்களுக்கு புரியும். வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு பெரிய துன்பத்தில் இருந்தாலும் அதில் இருந்து 9 நாள் விடுபடக்கூடிய பாக்கியத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி வாய்ந்த வார்த்தையாகத்தான் இது இருக்கு. மறக்காதீங்க, இந்த வார்த்தையை 8 முறை சொல்லணும். இந்த வராகி நவராத்திரி 9 நாளும் தவறாமல் இதை வந்து பின்பற்றுங்க. இந்த வாராகி நவராத்திரியில் அவையுடைய பேரை வந்து நம்ம 8 முறை சொல்லி வந்து கூப்பிட்டோம்னு சொன்னால் வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றி வந்து குவியும், மன தைரியம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் எட்டாத உயரத்தெல்லாம் வந்து எட்டி பிடிக்க இந்த வார்த்தையை 8 முறை சொன்னாலே போதும். இந்த 9 நாளும் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துட்டு வாராகியை நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த பாவங்களும் தீரும். நீங்கள் செய்த பாவங்களால் உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்களும் தீரும். இப்போ வாராகி மந்திரத்தை பார்க்கலாம் வாங்க. ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக. இந்த 9 நாளும் வாராகி வந்து உங்களோடு இருப்பார். இந்த நவராத்திரி திதியில வந்து வாராகியின் மனது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யார் இவரை வந்து பாசத்தோடும் அழைத்து என்ன வரத்தை வந்து கேட்டாலும் வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தை உள்ளம் கொண்டவர் தான் இவர். இப்போது மன தைரியம் கொண்டவராக கூட நீங்கள் வலம் வர வேண்டும்னு சொன்னாலும் இந்த 9 நாளும் வந்து வாராகியின் பெயரை வந்து 8 முறை சொல்ல வந்து நீங்கள் மறக்காதீங்க. இந்த ஆசாட நவராத்திரியின் போது மேல் சொன்ன ஆன்மீகம் சார்ந்த தகவல் உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.